Hi, good evening. என் பொண்ணுக்கு பர்த்டே வரப்போகுது. அதனால் நாங்கள் வந்து அவளோட டென்த்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். எவ்ரி இயர் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த இயர் வந்து அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர்த்த நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். நான் பண்ணலை, என் பொண்ணு தான் பண்ணியிருக்கா. ஸோ அதனால் கொஞ்சம் shopping பண்ண வேண்டியிருக்கு. கேக் Order பண்ணணும். அப்புறம் கிட்ஸ்லாம் வரனால அவங்களுக்கு குக்கி அந்த மாதிரி ஐட்டம், சிப்ஸ் இதெல்லாமே வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காண்டி நாங்கள் இப்போ கிளம்பி காஸ்கோ போக போகிறோம். அதுக்கப்புறமா சில ஸ்டஃப் எல்லாமே பர்த்டேக்கு சில டெக்கரேஷன் இதெல்லாமே வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படியே வந்து நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
காஸ்கோவுக்கு வந்தாச்சு. வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இல்லை. வீக்கெண்டில் இங்கே நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம shopping பண்ணலாம்.
நம்ம என்ன சாப்பிட்றா? உள்ளே வந்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபுட்டு எடுத்துட்டாங்க.
Dumpling. Dumpling.
Tumbling சாப்பிட்றீங்களா?
Yeah. Dumpling கிடையாது, pierogies.
சரி, என்ன வாங்க வந்தீங்க? எதுக்கு நீங்கள் வந்தீங்க தெரியலையா?
சூடாக்கு. Potato. கேக் வாங்க வந்தோம். கேக்கு.
கேக்கா? எதுக்கு மஹி?
பர்த்டேக்கு.
யார் எனக்கு பர்த்டேவா?
எனக்கு.
உன் பர்த்டே கேக்கா?
எஸ். அது ஏன் பிடிச்ச கேக்கு தான்.
உனக்கு பிடிச்ச கேக்கே வாங்க. ஓகே.
Akka, I'll eat your cake. No. Let's share cake. Okay, share.
சிப்ஸில் லேஸ், டோரிட்டோஸ், ரஃபிள்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் இருக்கும். எதை எடுக்கிறதுனே தெரியல. டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால பார்த்திங்கன்னா நான் பாப்கார்ன் சிப்ஸ் தான் எடுக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஸோ வர குழந்தைங்க வந்து காரம் இல்லைன்னா இதை சாப்பிடுவாங்க அப்படின்ட்டுன்னு நான் இதையே சூஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அடுத்து கேக்கு நாங்கள் இங்கே தான் Order பண்ண போகிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குக்கீஸ் எல்லாமே சாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் மைக்கும் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்ட்டுன்னு நிறைய எடுக்க சொல்லிட்டாங்க. இந்த பசங்க இதான் சாக்குன்ட்டுன்னு நிறைய எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே தான் கேக் Order பண்ண போகிறோம். நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இதில் ஏதாவது ஒரு டிசைனை சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் இருபத்தஞ்சி டாலர் ப்ளஸ் டேக்ஸ் பே பண்ணணும். நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும். அங்கேயே இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணணும். கேக்கு வந்து என்ன கேக்கு, அதுக்கப்புறம் கேக்கோட டிசைன்ஸ் என்ன எழுதணும், அது எல்லாமே இதில் ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம Order பண்ணுற தேதிக்கு வந்து ரெடியாக இருக்கும், வாங்கிக்கலாம்.
Roses வந்து
ம்
R O
ம்
பேர் போட முடியாதா?
ஃபார்ம் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து அங்கே இருக்க பாக்ஸில் உள்ளே போட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிடலாம். இந்த மாதிரி ரெடிமேடாகவும் கேக் செஞ்சு வச்சுருப்பாங்க, அதே டிசைனில் கிடைக்கும், அதையும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த கேக் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே யாராவது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்ட்டிக்கு வாட்டர் பாட்டில்லாம் வாங்கணும். இங்கே தான் கொஞ்சம் பல்காக நிறைய இருக்கும், ஃபார்ட்டி எயிட் பாட்டில் இருக்கும். ஆனால் பயங்கர வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்க முடியல. மஹி தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. பின்னாடி இருந்து அவங்க வந்து கையை கட்டிட்டு இருக்காங்க. நானே அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், என் பொண்ணு சொன்னதுக்கப்புறம் தான். வாட்டர் பாட்டிலும் எடுத்து காட்டில் வச்சுட்டேன். நாங்கள் புதுசாக காஃபி மிஷின் வாங்கியிருக்கோம் நிஞ்சா பிராண்டில். அதுக்காண்டி காஃபி வாங்கணும். கிர்க்லாண்டும் ஸ்டார்பக்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து ஜவைடா இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கொலம்பியன் காஃபி வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரிஜினலில் மீடியம் ரோஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி வாங்கி ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா தான் இருக்கும். அடுத்து ஜூஸ் பாக்ஸஸ் வந்து வாங்கணும். இந்த ஒரு பண்டிலில் ஐம்பது ஜூஸ் பாக்ஸஸ் இருக்கும். நார்மல் கிராசரி ஸ்டோரில் ஒரு பண்டிலில் பார்த்தீங்கன்னா எட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேனா பல்காக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த பாக்ஸையே எடுத்துட்டோம். மைக்கு கை வலிக்கு தான் அதை தூக்கிட்டு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பாக்ஸ் வந்து எழுநூறு எம்எல் மாதிரி இருக்கும். இதோட விலை பாருங்கள், பதிமூன்றரை டாலர் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டரை டாலர் என்னமோ ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் வாங்கியாச்சு. எங்களுக்கு வந்து காஃபி ரெண்டு எடுத்து வச்சுட்டு இது எடுக்கிறதா அதை எடுக்கிறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். ஆனால் நான் முன்னாடி சூஸ் பண்ணதை தான் நான் எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் வந்து பில் பே பண்ணணும். நாங்கள் எப்போவுமே செல்ஃப் செக்கப்பில் தான் போவோம். இது வந்து ஈஸியாக நம்ம பே பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். அடுத்து நாங்கள் ஹோம் டெப்போ வந்தேன். இங்கே வந்து நிறைய பிளான்ட்லாம் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து ஆலோவேரா வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் அது வந்து பார்த்துட்டு இருக்கேன். எதை எடுக்கன்னே தெரியல. எல்லாமே பார்த்தோம்னா ஒரே சைஸில் இருக்க மாதிரி தான் இருக்குது. நான் ஏற்கனவே இந்தியாவிலேருந்து ஒரு பிளான்ட் கொண்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் நாங்கள் எட்மாண்டர்லேருந்து இங்கே மூவ் பண்ணி வரப்போ அது வந்து செத்து போயிடுச்சு. அதுதான் சரி புதுசாக ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எடுத்துகிட்ருக்கேன்.
நீங்க அந்த கையில ரைட் ஹேண்ட்ல வச்சு லெஃப்ட் ஹேண்டு பெருசா இருக்கு ரைட் ஹேண்டை விட.
லெஃப்ட் ஆ அப்படியா? இதை எடுத்துக்கலாங்கிறியா?
எஸ்.
ம், ஓகே, சரி ஆஃப் பண்ணிடு.
இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குன்ட்டுன்னு. ஸ்பைடர் பிளான்ட் வந்து நான் ஏற்கனவே வாங்கிட்டேன். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன பிளான்ட்டுன்னு நேமே தெரியல. ஏன்னா அதில் பார்த்தோம்னா இருக்கும், நான் பார்க்கல. இந்த சைடு ஃபுல்லாக ரோஸ் பிளான்ட் வந்து இருக்குது. டிசைன் டிசைனாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. இது வந்து இன்டோரில் வைக்கிறதா அவுட்டோரில் வைக்கிறதான்னு தெரியல. ஸோ வந்து எங்கள் வீட்லேயுமே ஒரு ரோஸ் பிளான்ட் இருக்குது. இன்னும் இப்போ தான் செடி வளர்ந்துட்டுருக்கு. கொஞ்ச நாள் ஆனால் தெரியும் எந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்டுன்ட்டுன்னு. ஸோ வந்து மேலேயும் பாருங்கள், நிறைய இருக்குது. இது வந்து அடுத்த நாள் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். மறுபடியும் காஸ்ட்கோ தான் வந்தோம். ஏன்னா சில பொருள் விட்டுட்டோம், நக்கட்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ அதையும் வந்து இன்றைக்கி எடுத்தாச்சு. ஸோ இங்கேருந்து நாங்கள் வந்து டாலரமாக போகணும். ஏன்னா அந்த பார்ட்டி டெக்கரேஷன்லாம் இன்றைக்கி தான் நாங்கள் வாங்க போகிறோம்.
ம் சாமி உள்ள உள்ள உட்கார முடியாது.
கரெக்டாக என்ன வாங்க வந்தீங்களோ அதை மட்டும் எடுங்க. தமிழ் தமிழ் வெயிட் பண்ணு.
தமிழ் தமிழ்
பார்ட்டி செக்ஷன்லாம் அதில் இருக்குது.
Shoot shoot shoot. First இங்க போய் பார்க்கறேன்.
என்ன இருக்குது? நிறைய இருக்கே, என்ன வாங்கன்னு தெரியலையே. டேபிள் கவர் ஒன்று வாங்கணும்.
I need my birthday card.
Spoon போர்க்கு தனித்தனியாக வச்சுருக்காங்களே. போர்க் தனியாக ஸ்பூன் தனியாக இருக்கா? ரெண்டும் ஒன்றா இருக்க மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸ்பூனு போர்க்கு ஒன்றா இருக்க மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாரு.
இருக்கும் இருக்கும், இங்கே தான் இருக்கு பாருங்க.
எங்கடா அது? கத்தி வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அம்மா அதெல்லாம் வைக்காது, அதெல்லாம் வைக்காது. வாங்க வாங்க.
சரி, காட்டில் போடு. தமிழ் கண்டதை அள்ளி போடக்கூடாது, மெதுவா போடு.
Okay, let's go. உள்ள போக கூடாது.
கப்பு எல்லாமே இங்கிட்டு இருக்கு.
அம்மா எத்தனை வாங்கட்டும்?
எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை எடு. ம்
மொத்தமா நான்
கிஃப்ட் பேக் எல்லாமே இங்கே இருக்கு. என்ன விலைன்னா இப்போ டாலர் மேலே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. விலையவே காணோம், இதில் விலையவே காணோம். எப்படியும் ஒரு ரெண்டு டாலருக்கு மேலே இருக்கும். ஒரு ஒரு டாலரு இருபத்தஞ்சி சென்ட் இது. இதெல்லாம் பெரிய பேக்காக இருக்குது. ஹூடி பேக் தான் வாங்கணும். சின்ன சின்னதாக பார்த்துட்டு இருக்கோம்.
இது மூணு ஒன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்.
கட்டுதா? மூணு இது இருக்கா?
ஆ
இதுக்குள்ளே என்ன வைக்க முடியும்? கம்மியாக தானே வைக்க முடியும் போல இருக்கே. சரி பார்க்கலாம், வை, வேற இருக்கான்னு பார்க்கலாம் வா.
ரிட்டன் கிஃப்ட்னா ஆ
ம் ஸோ இந்த சைடு வந்து நிறைய கேம்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே வாங்கலாம். பாருங்க, நிறைய பார்ட்டி சப்ளைஸ் வச்சுருக்காங்க.
I get balloon. No. I get balloon.
So
ஒன்று வேற கலர் இல்லையா?
டாலர் மாலை shopping முடிச்சாச்சு. என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத வீட்டுக்கு போயிட்டு நான் காட்டுறேன். இதெல்லாம் வால்மார்ட்டில் இருக்க பர்த்டே டெக்கரேஷன் ஐட்டம்ஸ். இங்கே வந்து விலை அதிகமாக இருக்கும். அந்த குவாலிட்டியுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன் வந்து இங்கே கிடைக்கும். டாலரமாவை கம்பேர் பண்ணணும்னா இங்கே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா கிராண்ட் லுக்கில் வந்து கிடைக்கும்.
டாலர் மாலேருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறத காட்டுறேன். இங்கே பாருங்க, இது பினாட்டோ. இதில் நிறையா சாக்லேட்ஸ்லாம் உள்ளே போட்டு குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். வேறு ஆக்டிவிட்டி பார்த்தேன், எதுவுமே இல்லை. சரி இது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா கிஃப்ட்டு வந்து கொடுக்கணும், குழந்தைங்க வர்றாங்க அப்படிங்கிறனால. ஸோ அவங்களுக்கு கிஃப்ட்டு பேக்கு இதுக்குள்ளே போட்டு வந்து கொடுக்கறதுக்காண்டி ஒரு ஏழு எட்டு ஒம்பது கிஃப்ட் பேக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒன்று. இதெல்லாம் பாருங்க, கேர்ள்ஸ் தனியாகவும் பாய்ஸ்க்கு தனியாகவும் அந்த கிஃப்ட் பேக்கில் போகிறக்காண்டி வாங்கினோம். இது வந்து பசங்களுக்கு. ஸோ இதெல்லாமே கேர்ள்ஸ். இந்த மாதிரி ஒரு வுட்டன் ஃப்ளவரில் பெயிண்ட் பண்ணுறது வந்து வாங்கியிருக்கோம்.
And your sister, okay?
நிறைய இருக்குது இதில். ஒரு ஏழு எட்டு இது வாங்கியிருக்கோம். இது மாதிரி மைக்கு வந்து இது டென்த் பர்த்டே அப்படிங்கிறனால கேண்டில் வாங்கியிருக்கோம்.
I want her.
ஒன்று இங்கே இருக்கு, Zero. மைக்கு டென்த் பர்த்டே அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு கேண்டில் வாங்கியிருக்கோம். இது வந்து உட்டன் இதுதான். ஸோ பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டு. போர்க் வாங்கியிருக்கோம். இதுவும் கிஃப்ட் பேக்கு தான். இது பார்ட்டி விசில் வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். டேபிள் கவரு, இது ஸ்பூனு, இதுவும் ஆக்டிவிட்டி ஃப்ளவர் தான். அப்புறம் ஒரு குட்டி பொண்ணு வரனால அவங்களுக்கு வந்து
Play-Doh.
என்னடா இது என்னதுமா, ஆ குட்டி பொண்ணு வரனால அவங்களுக்கு பிளேடு ஒன்று வாங்கியிருக்கோம்.
Play-Doh. I want to play though. I no. Want to play though. Donna, it's not for you.
so இது வந்து காருக்காண்டி கார் துடைக்கிறதுக்காண்டி ஒரு டவல் வாங்கியிருக்கு. இது வந்து காஸ்கோல வாங்கினோம். செலிப்ரேஷனில் இந்த குக்கியை வந்து அந்த கிஃப்ட் பேக்கில் போடுறதுக்கு. இது வந்து கேர்ளுக்கு.
இதுவும் வந்து கிஃப்ட் பேக் தான். ஓ, உள்ள வந்துச்சு. அப்புறம் சாக்லேட் பேக்குக்குள்ளே போடுறதுக்கு சாக்லேட்டு, இது பிளேட்டு, இதுவும் சாக்லேட் தான். இது ஒரு மக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இந்த பேக்லேயும் சில திங்ஸ் வந்து இருக்குது, என்னன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுவும் ஒரு டாய், ஒரு பையனை கொடுக்கறதுக்கு தான். அந்த பினாட்டா வாங்கினோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போகிறதுக்காண்டி குட்டி குட்டி சாக்லேட்ஸ் நிறைய வாங்கியிருக்கேன். இந்த சாக்லேட் ஒன்று. இங்கே பாருங்க, லாலிபாப் இருக்குதுல, லாலிபாப்பே நிறைய இருக்குது, மூணு பாக்கெட்டு, ரெண்டு தான் வாங்கணுமா?
மூணு இல்லை ரெண்டு.
சரி ஓகே.
ஆ,
அப்புறம் வந்து பலூன்ஸு அது வாங்கியிருக்கோம். இதுவும் அந்த ஹூடி பேக்கில் போடுறதுக்கு பபுள்ஸு இங்கே ஒன்று இருக்குது பாருங்க.
அதெல்லாம் சென்டடு ஸ்மெல்லு.
ம் அப்புறம் இது அந்த பால்ஸுமே வந்து ஹூடி பேக்கில் போடலாம், இல்லைன்னா பினாட்டாவில் போட்டுக்கலாம்.
மூணு வாங்கினோம்.
சரி, இது இல்லாமல் போட்டுக்கலாம் இது.
பின்னாட்டால போட்டலாம்.
ஓகே. அப்புறம் இதுவும் அந்த பினாட்டாவில் போடுறதுக்கு உண்டான சாக்லேட்ஸ் தான். இங்கே ஒன்று இருக்குது. நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்க. இதுவும் அந்த பால் தான். பபுள்ஸ் நிறைய, ஏன்னா எல்லா ஹூடி பேக்லேயும் போடுறதுக்காண்டி நிறைய பபுள்ஸ் வாங்கியிருக்கோம். இங்கே ஒரு பபுள்ஸ் இருக்குது. அப்புறம் ஸ்டிக்கர்.
நான் வெட்டி வைப்பேன்.
ம் சரி, இது வந்து நூல், அந்த பலூன்ஸ்லாம் கட்டி தொங்க வரதுக்கு நூல் வாங்கியிருக்கு.
அதுவும் இந்த பின்னாட்டாக்கு அந்த எதுக்கு
ம் இதுவும் வந்து பலூன்ஸு தொ தொங்க வரதுக்கு உண்டானது தான். இது எதுக்கு மஹி? கார் வாஷ்.
அப்பா வாங்கினாங்க.
ம் அதுக்கப்புறம் வால்மார்ட்லேயும் டெக்கரேஷன் கொஞ்சம் வாங்கினோம். இங்கே பாருங்க, இது ரோஸ் கோல்டு பலூன் ஆர்ச்சு ஒரு செட்டு வாங்கியிருக்கோம்.
அம்மா இல்லை இல்லை, அதை திருப்பி காட்ட சொல்ல வந்தேன்.
என்னம்மா? ஓகே, இங்கே பாருங்க, balloon arch, rose gold balloon arch, pink and ஒயிட்டில் வந்து இருக்கும். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கோம்.
கண் பெரியும் இருக்கு.
ஸோ அதுக்கப்புறம் happy birthday பேனர் இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான். அதான் நம்ம ஏ ஸோ எங்களோட birthday shopping எல்லாமே முடிஞ்சுது.
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.